Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே ரொம்ப டேஸ்டியாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான குருமா ரெசிபி. சரி வாங்க, இந்த குருமா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அப்புறம் ஆல் அப்படிங்கிறத டச் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவு பட்டை, ஒரே ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசு. இதனோட ஃப்ளேவர் எல்லாம் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதில் பெரிய வெங்காயம் வந்து ஒன்றே ஒன்று கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னதாகவும் கட் பண்ணலாம், நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குட்டியாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். இதனோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் பொழுதே காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயை இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு கலர் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் வந்து கொஞ்சம் தண்ணியாட்ட தான் அரைச்சிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதாக சேர்த்திங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவு இது நல்லா வதக்கி விட்டுறலாம். புளிப்பு சுவைக்காக ஒரே ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக இது வதங்கட்டும். ஏற்கனவே 100 கிராம் அளவு பட்டாணியை வேக வச்சாச்சு. நைட்டே ஊற போட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பாருங்களேன், பச்சை கலர்லேயும் இருக்குது, அதே மாதிரி மஞ்சள் நிறத்துலேயும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். நார்மலாக குருமாக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் இருக்கிறது தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுனால மஞ்சளும் பச்சையும் சேர்த்து இது போட்டிருக்கேன். மஞ்சள் கலர் வந்து சுண்டலுக்கு யூஸ் பண்ணுறது. நம்ம சாதாரணமாக சுண்டல் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு மஞ்சள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்ச தண்ணியெல்லாம் கீழே சேர்த்துறாம நீங்கள் என்ன பண்ணணும், டம்ளரில் அதை சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ சுண்டலை மட்டும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். தண்ணியை அதுக்கப்புறம் சேர்த்துனா சத்து எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிச்சிடக்கூடாது. தயிர் சேர்க்கும் பொழுது இதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் இல்லையா, உங்களுக்கு காரம் வந்து எவ்வளோ தேவைப்படுதோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே கரம் மசாலா சேர்த்துக்கலாம். என்னதான் நம்ம வந்து தாளிக்கும் போது சேர்த்தாலும் இப்போ கொஞ்சம் சேர்த்து பாருங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா ரெசிபியும் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், அங்கே போய் பாருங்க. இப்போ இது கூடவே சேர்த்து நல்லா அதை வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல சுண்டல் எல்லாத்தையும் இதுல சேர்த்துடலாம். தண்ணியை மட்டும் நான் சொன்ன மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதோட இது நல்லா வந்து பெரட்டிடலாம். காரம் உங்களுக்கு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. நான் சுண்டல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா இதை கம்மி கூட பண்ணிக்கலாம். இது கூட இப்போ பட்டாணி வேக வச்ச தண்ணி இதில் சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் நிலக்கடலை பருப்புமே சேர்க்கலாம், நல்லா இருக்கும். அது கூட 1 டீஸ்பூன் சோம்பு. இது நல்லா மைய அரைச்சிடலாம். தண்ணி சேர்த்து எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒட்டி இருந்ததுலையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்துருங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு கூடுதலாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து 4 பேர் உள்ள 4-5 பேருக்கு சரியாக இருக்கும். இந்த அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஹோட்டலில் ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். லாஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுது இல்லையா, இதில் என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு கரண்டி மட்டும் பட்டாணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மையா அரைச்சி இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா குருமா ஃபுல்லாக உங்களுக்கு பட்டாணியோட ஃப்ளேவரும் கிடைக்கும். அட் the same time நல்லா திக்காக இருக்குங்க. இப்போ நான் அதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். லைட்டாக கொதிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பாருங்களேன். நல்லா மையா அரைச்சாச்சு. இப்போ இதுலையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்துட்டோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குருமா கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ குருமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திக்காயிருச்சு பாருங்க. நம்ம நல்லா கொதிச்சிருச்சு. இதுல 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமா புதினா இலை மல்லித்தலையும் சேர்த்தாச்சு. பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு.
பவுலுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்களேன், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசைக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய குருமா வெரைட்டிஸ் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், அங்க போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.
ஒரு பேன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அது நல்லா சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 பெரிய வெங்காயம், 1 இன்ச் இஞ்சி, 4 பல் பூண்டு இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதி வரவும் மீல் மேக்கர் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த சைஸ் வேணால் எடுத்துக்கலாங்க. இது என்ன பண்ணிடணும் அப்படின்னா இதனோட சைஸ் அப்படியே டபுள் ஆகும். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே விட்டுருங்க. லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் 2 தக்காளியையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா இதை இருக்க பிழிஞ்சிருங்க. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இதை இருக்க பிழிஞ்சிடணும். இதை இருக்க பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நல்ல கோல்டு வாட்டரில் நல்ல தண்ணியில் கழுவிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்டார் அன்னாச்சி, இவ்வளோதாங்க. சேர்த்துட்டோன்னா நல்லா கமகமன்னு சூப்பரான ஸ்மெல் வரும். இது வந்து உங்களுக்கு மட்டன் குழம்பு செஞ்சால் என்ன ஸ்மெல் வருமோ அந்த இதை கொடுக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்து விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அந்த இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது நல்லா டார்க் கலரில் ஆயிரும், ஒரு ப்ரௌன் கலரில் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், அடுத்தது சேர்க்கலாம். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் அடுத்தடுத்து தக்காளி சேர்த்துட்டிங்க அப்படின்னா இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து அப்படியே பச்சை வாசனை வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். அது சாப்பாடோட இதையும் வந்து கெடுத்துருங்க. அதனால் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது வந்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்களேன், அந்த பிங்க் கலர்லாம் போயிட்டு ஒரு லைட் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்களேன். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்தடுத்து சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்க்க போகிறோம். எதுக்கு நம்ம எல்லாமே அரைச்சி சேர்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து வெங்காயம் தக்காளி போட்டிங்கன்னா அங்கங்கே அப்படியே நிற்கும். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் பொழுது உங்களுக்கு கிரேவியும் கூட கிடைக்கும். அதுக்கப்புறம் மீல் மேக்கருக்குள்ளே இந்த இதெல்லாம் போயிட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம மசாலா பவுடர் எல்லாமே சேர்த்துடலாம். இது வந்து சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் அரை டீஸ்பூன். இவ்வளோதாங்க. இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. உங்களுக்கு உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் மசாலா ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு, நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். மீல் மேக்கரை 2ஆக கட் பண்ணி அதையுமே சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு சின்ன சைஸாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டு வாட்டர்லையும் போட்டு நல்லா புழிஞ்சிட்டு தாங்க சேர்த்துக்கறணும். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சிருச்சு, கிரேவி நல்லா வத்திருச்சுங்க. உங்களுக்கு சாதத்துக்கு கூட இது சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு ரோல் பண்ணி சாப்பிட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கசூரி மீத்தியை லேசாக மேலால் தூவி விடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதை தூவி விடலாம். கொஞ்சம் லிக்யூடாக வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பச்சை வாசனை போன உடனே ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி திக்காக வேணும் அப்படின்றதுனால கூடுதலாக ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சேன் இதை. நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பரான சோயா சங்க்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். ஒரு ரசம் சாதம் வச்சு சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இது பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.